ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம் சக்தி பீட பயணத்தில் இப்போது பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாவட்டத்தில் உள்ள ஹிங்கோல் மலையில் அடிவாரத்தில் அமைந்துள்ள குகைக்குள்ளே எழுந்தருளி இருக்கும் சக்தி பீடமான ஹிங்குலாஜ் பீடத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே வீற்றிருக்கும் அன்னையை ஹிங்குலா மாதா என்றும் கோட்டாரி என்றும் ஹிங்கோல் தேவி என்றும் போற்றுகிறார்கள். க்ஷேத்திர பைரவராக பீமலோச்சனர் வீற்றிருக்கிறார். சதி தேவியின் சகசிராரம் விழுந்த தலமாக இந்த இடம் போற்றப்படுகிறது. பல க்ஷத்ரிய குல வம்சாவளியினரின் குல தெய்வமாக இவள் விளங்குகிறார். நாத் பரம்பரையை சார்ந்தவர்களுக்கும் அகோரிகளுக்கும் காவல் தெய்வமாக இந்த அன்னை வணங்கப்படுகிறது. முன்னொரு காலத்துல தற்போது கோவில் இருக்கும் இந்த பகுதியில ஹிங்கோலி இன மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் அரசனாக விச்சகர்னு ஒரு மன்னன் ஆட்சி செய்தான். அவனுக்கு ஹிங்குல் மற்றும் சுந்தரன்னு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். சுந்தரன் அண்டை நாட்டின் மீது படையெடுத்து அந்நாட்டு மக்கள் பலரை கொன்று பெரும் செல்வத்தை கொள்ளையடித்தான். இதனால அப்பகுதி மக்கள் சிவபெருமானிடம் தங்கள் குறைகளை முறையிட்டார்கள். அதனால் சிவபெருமான் விநாயகரை அனுப்பி சுந்தரனை சம்ஹாரம் செய்ய வைத்தார். தன் சகோதரன் மறைவுக்கு பழிவாங்க நினைத்தான் ஹிங்கோல். அதனால் பல வருஷங்கள் தவம் செய்து மூன்று உலகத்திலும் எந்த உயிர்களாலும் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்றும் சூரிய ஒளி புக இயலாத இடத்தில்தான் தன் உயிர் போக வேண்டும் என்றும் வரம் பெற்றான். இதனால் மிகுந்த சக்தி படைத்தவனாக திகழ்ந்த அவன் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பல பெண்களின் கற்பை சூறையாடினான். இச்சமயத்தில் ஹிங்கோலி மக்கள் அன்னை துர்காதேவி மீது பக்தி செலுத்தி வழிபட்டு வந்தார்கள். அவர்கள் அரசனின் அசுர செயலில் இருந்து தங்கள் பெண்களை காக்க தேவியிடம் தீவிர பிரார்த்தனை மேற்கொண்டார்கள். தன் பக்தர்களை காக்கும் பொருட்டு அன்னை அழகிய பெண்ணாக உருவெடுத்து அரசன் அமர்ந்திருந்த தோட்டத்துல தோன்றினாள். அப்போது அவன் அன்னையின் அழகில் மயங்கி அவளை பின்தொடர்ந்தான் ஹிங்கோல். தற்போது ஹிங்குளாஜ் மாதா கோவில் அருகே உள்ள காளி கோவில் அருகில் வந்தவுடனே தேவி தன் உருவத்தை மாற்றி கோர வடிவெடுத்தார். இந்த கோலத்தை பார்த்ததும் அரசன் பயத்துல தன் கண்களை மூடிக்கொண்டான். பின் மெல்ல கண்களை திறந்து பார்த்தபோது தேவி பழையபடி அழகிய பெண் உருவில் காட்சி அளித்தார். அதனால் அரசன் மீண்டும் அவளை தொடர்ந்தான். இப்போது இருக்கும் ஹிங்குளாஜ் மாதா சிலை உள்ள இடத்திற்கு வந்ததும் தேவி திடீர்னு மறைந்து போனார். பின் தொடர்ந்து வந்தவன் தேவியை காணாது திரும்பி போனான். சற்று தூரம் சென்றதும் மீண்டும் திரும்பி அந்த குகைக்குள்ளே வந்தான். அப்போது தேவி தன் எட்டு கரங்களிலும் வாள், அம்பு, சூலம், கோடாரி, கத்தி, மழு போன்ற ஆயுதங்களை ஏந்தி சிவந்த கண்களுடன் கோபமாக நின்றிருந்தாள். அந்த இடம் முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தது.
தான் வாங்கிய வரத்தின்படி தான் இறக்கும் நேரம் வந்து வந்துவிட்டது என்று அறிந்த இங்கோல் தேவியிடம் தன்னை மன்னிக்கும்படி உயிர் பிச்சை கேட்டான். அப்போது தேவி அவனிடம், நீ ஒரு அரசனாக இருந்தும் உன் நாட்டையும் நாட்டின் பெண்களையும் மதிக்காமல் இருந்து விட்டாய். மேலும் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டாய். நீ செய்த மற்ற தவறுகளுக்காக உன்னை மன்னிக்கலாம். ஆனால் அப்பாவி பெண்கள் கற்பை கலங்கப்படுத்தியதை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அதனால் நீ இப்போதே கொல்லப்பட வேண்டியவனாகிறாய் என்று கூறினார். இதை கேட்ட ஹிங்கோல் தன் தவறுகளை மன்னித்து விடுமாறு அன்னையிடம் மீண்டும் மன்றாடினான். தேவியானவள், வாழ்வை தவிர ஏதாவது கேள் என்றான். அவன் தேவியிடம் அதே இடத்தில் சிலை வடிவில் தனது பெயரிலேயே என்றும் காட்சியளிக்கும்படி வேண்டினான். இந்த இடமும் தன் பெயரிலேயே வழங்கப்பட வேண்டும் என்றும், யார் ஒருவர் இந்த இடத்தில் தேவியை உண்மையான பக்தியுடன் வணங்குகிறார்களோ அவருக்கு மீண்டும் பிறவாத வரம் அருள வேண்டும் என்று வேண்டினான். மேலும் மனம் திருந்தி நல்ல எண்ணத்துடன் இங்கு வருவோர் யாராக இருந்தாலும் நீ அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டியவாறே வரம் அளித்த அன்னை அவனை அழித்து அந்த இடத்திலேயே பிண்டி வடிவில் இங்குலா மாதாவாக அமர்ந்து விட்டார். இக்கோவிலுக்கு வந்து வணங்கினால் நிச்சயம் தேவியின் அருளால் மோட்சம் கிட்டும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. இதனால் பாகிஸ்தானில் உள்ள இந்துக்களிடம் இத்திருக்கோவில் மிகுந்த ஆன்மீக மகத்துவம் பெற்று இக்கோவிலுக்கு யாத்திரை மேற்கொள்வது அவசியமாக கருதப்படுகிறது. பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள் மட்டுமல்லாது அங்குள்ள சுஃபி இன இஸ்லாமியர்களும் இக்கோவிலுக்கு பாத யாத்திரை மேற்கொள்கிறார்கள். சுஃபி இன மகானாக போற்றப்படும் ஷா அப்துல் லத்தீப் பிட்டாய் அன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் இக்கோவிலுக்கு பாத யாத்திரை மேற்கொண்டு அன்னைக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கினார். அன்னை அவருக்கு நேரில் காட்சி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இவர் அன்னையின் மேல் சுர் ராம் காளி என்ற பாடல் தொகுப்பையும் எழுதியுள்ளார். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை ஹிங்குலா மாதா ஆற்றிய பல லீலைகளை இங்கு வரும் பக்தர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்துல மூன்று சகோதரர்கள் வசித்து வந்தனர். ஒருவர் பொற்கொல்லனாகவும், ஒருவன் தையற்காரனாகவும், மற்றொருவன் போர் வீரனாகவும் பணியாற்றி வந்தான். அவர்கள் மூவருமே அன்னை இங்குலா மாதாவிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார்கள். சம்பாதிக்கும் பணத்துல அன்னைக்கு திருப்பணி செய்தார்கள். ஒரு நாள் மூவருக்குள் ஒரு விவாதம் ஏற்பட்டது. மூவரில் அன்னையிடம் யார் மிகுந்த பக்தி கொண்டு உள்ளார்கள் என்று. போர்க்கொல்லனும் தையற்காரனும் அதிகம் வருமானம் வருவதால் அவர்கள் அதிக அளவில் திருப்பணிகள் மேற்கொண்டு இருந்தார்கள். ஆனால் இந்த போர் வீரனுக்கு அவ்வளவு வருமானம் கிடையாது. இதனால் மற்ற இருவரும் சிப்பாயாக இருப்பவனை பார்த்து, உனக்கு தான் அன்னையின் அருள் மிகவும் கம்மி, காரணம் உனக்கு அன்னையின் மேல் உள்ள பக்தி குறைவு என்று கேலி பேசினார்கள். இதனால மனமுடைந்த அந்த சிப்பாய் அன்று இரவு ஹிங்குளாஜ்மாதா கோவிலுக்கு சென்று அன்னையிடம் முறையிட்டு தன் பக்தி பொய் என்று மற்றவர்கள் கூறுவதாக கூறி அழுது புலம்பினார். மறுநாள் காலை அவர்கள் வாசலில் தேவி தோன்றினாள்.
யாருக்கு என் கையில் உள்ள குங்குமத்தை முதலில் வைக்கிறேனோ அவனே எனக்கு மிகவும் பிடித்தமான பக்தன் என்று கூறினார். அன்னையை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டனர் மூவரும். பொற்கொல்லனும் தையற்காரனும் அன்னை தங்களுக்கு தான் முதலில் குங்குமம் வைப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அன்னையோ சிப்பாயாக பணியாற்றும் போர் வீரனுக்கு நெற்றியில் குங்குமத்தை முதலில் வைத்தார். இதன் மூலம் அன்னை உண்மையான பக்தியை தவிர தன் பக்தனிடம் வேறு ஒன்றையும் எதிர்பார்க்கவில்லை என்பதை மற்ற இருவரும் புரிந்து கொண்டு தங்கள் தவறுக்காக மன்னிப்பு கேட்டார்கள். அன்னையும் மூவரையும் வாழ்த்தி மறைந்தாள். இங்கே வரும் பக்தர்கள் அன்னையிடம் பரிபூரண பக்தியை செலுத்தினாலே அவர்களுக்கு அன்னை தன் அருளை பொழிகிறாள் என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் தொடங்கும் நவராத்திரியில் ஹிங்குலாஜ் யாத்திரை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த யாத்திரை கராச்சியில் இருந்து தொடங்கி இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக நடந்து கோவிலை அடைந்து அன்னையை வழிபடுகிறார்கள். முன்பு இந்த யாத்திரை ஆறு நாள் பயணமாக மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு ஹிங்குலா ஜாத்ரா என்று பெயர். கரடு முரடான பாதையில் மலைகள் மற்றும் ஆறுகளை கடந்து இக்கோவிலை பக்தர்கள் அடைவார்கள். ஆனால் தற்போது இந்த யாத்திரை செல்லும் பாதைகள் சீராக அமைக்கப்பட்டதால் பக்தர்கள் எளிதாக நடந்து வந்து மூன்று நாளில் இந்த யாத்திரையை பூர்த்தி செய்கிறார்கள். ஜாத்ரா என்று சொல்லக்கூடிய யாத்திரையை பற்றி நாம அடுத்த பகுதியில விரிவாக பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.